அனைவருக்கும் வணக்கம். Welcome to Moongil IAS academy. இப்போ நம்ம வந்துட்டு 6th புக்கில் இருக்கிற டேர்ம் 1 சொல்பொருள் ஃபுல்லாக நம்ம வந்துட்டு பார்த்துலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாருங்கள், நிருமித்த அப்படின்னா அது உருவாக்கிய, நிறுவினார் அப்படின்னு சொல்கிறாங்களா, அப்போனாக்கா அது உருவாக்கினார் மீனிங் அதுக்கு. ஓகேங்களா? செகண்டு பாருங்கள், விளைவு அப்படின்னா விளைச்சல், நமக்கே தெரியும், விளைவு விளைச்சல். தேர்ட் பாருங்கள், சமூகம்னாக்கா மக்களுக்கு நமக்கு தெரியும். அசதி அப்படின்னாக்கா சோர்வு, அசதியாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லுவோம் இப்போ வீட்டில் நம்ம, அப்போ சோர்வு அப்படின்னு மீனிங். அஞ்சாவது பாருங்கள், ஆழிப்பெருக்கு. அப்போ ஆழினா வந்து பார்த்தினாக்கா கடல், பெருக்குன்னா பார்த்தினாக்கா வந்துட்டு கோள். அப்போ ஆழி பெருக்குனாக்கா கடல் கோள் அப்படின்னு மீனிங். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி. ஓகேங்களா? செவன்த்து மேதினினாக்கா உலகம். உள்ள பூட்டு அப்படின்னா அறிய விரும்பாமை. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு பூட்டிகிட்டு இருந்தாக்கா நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம அறியாமை தான் விருப்பம். அப்போ அறிய விரும்பாமை அப்படின்னு மீனிங். சரிங்களா? அடுத்து பாருங்கள், திங்கள் அப்படின்னா அது நிலவு. ஓகேங்களா? ஞாயிறுனாக்கா சூரியன், கதிரவன் அப்படின்னு சொல்லலாமா? ஞாபகம் வச்சுக்கிறது. கொங்குனாக்கா மகரந்தம், அலர்னாக்கா மலர், திகிரி அப்படின்னாக்கா ஆணை சக்கரம். ஓகேங்களா? பொற்கோட்டு அப்படின்னாக்கா பொன்மயமான சிகரத்தில். பொற்கோட்டுனாக்கா பொன், பொன். ஓகேங்களா? பொன்மயமான சிகரம். கோட்டுனா அது சிகரம் மீனிங். அப்போ பொற்கோட்டுனாக்கா பொன்மயமான சிகரம் மீனிங். சரிங்களா? மேருனாக்கா இமயமலை. ஓகேங்களா? நாம நீர்னாக்கா அச்சம் தரும் கடல். அப்போ எப்பயுமே நம்ம எப்படி இருப்போம்? இப்போ நமக்கு யாராவது நாமம் போட்டுருவோம் சுட்டம் வந்து ரொம்ப அச்சமாக தான் இருப்போம். ஒருவேளை இவனுக்கு வந்து நாமம் போட்டுருவானோ அப்படின்னு சொல்லும்போது அச்சமாக தான் இருப்போம். நாம நீர்னாக்கா அச்சம் தரும் கடல். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இது. ஓகேங்களா? அலினாக்கா கருணை. அப்போ யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு பார்த்தினாக்கா ஒரு விஷயம் நம்ம வந்து இப்போ அழிக்கிறோன்னா வச்சிங்களேன், எதன் பேர் நம்ம வந்து அழிப்போம்? அவங்க ஒரு சிம்பத்தில் தான் அழிப்போம். நம்ம கருணை மீது தான் நம்ம வந்து அழிப்போம். ஸோ அப்போ அலினாக்கா கருணை. அருள்னாலுமே வந்து பார்த்தினாக்கா கருணை தான். அருள்னாலுமே கருணை தான். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தினாக்கா காணினாக்கா நில அளவை குறிக்கும் ஒரு சொல். நில அளவை குறிக்கும் சொல். காணி ஏதாவது சொல்லுவாங்கள்ல, ஊரில் சொல்லுவாங்க, இப்போ காணி நிலங்குதா உனக்கு அப்படின்னு கேட்பாங்க. காணினாக்கா நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள்னாக்கா மாளிகை அடுக்குகள். மாளிகைனாக்கா மாடங்கள் தான், மாடி வீடு அப்படின்னாக்கா மாளிகை அடுக்குகள் அப்படின்னு போச்சுங்க. சித்தம்னாக்கா உள்ளம், ஔதரம்னாக்கா மருந்து. ஓகேங்களா? இவ்வளோ தான் இருக்குது 6th புக்கில் இருக்கிற டேர்ம் 1 ஃபுல்லாக இப்போ நம்ம வந்து இதை கவர் பண்ணியாச்சு. இனி ஒரு கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேர்ம் 2 டேர்ம் 3 சொல்லிட்டு தனியாகவே சொல்பொருள் மட்டுமே உங்களுக்கு நான் நடத்துகிறேன். சரிங்களா? ஏன்னாக்கா சொல்பொருள்லேருந்து மேக்ஸிமம் 2 கொஸ்டின் வரைக்கும் கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே மிஸ்டேக் பண்ணுற ஏரியாவுமே அதுதான். சரிங்களா? ரிப்பீட்டடாக நம்ம வந்து இதை பார்த்துட்டே இருப்போம். எக்ஸாம்ஸில் நம்ம ஈஸியாக நம்ம வந்து இதை போட்டுடலாம். சரிங்களா? அதேமாரி வந்து இலக்கண குறிப்பு, பேக் சைடில் இருக்கிற அந்த கலைச்சொல் அறிவோம், அதுவுமே நான் உங்களுக்கு நான் தனித்தனியாக உங்களுக்கு நான் போடுறேன். நீங்கள் வந்து சேனலை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு பர்ஃபெக்டாக 2025 Group 4ல் நம்ம வந்து மேக்ஸிமம் மார்க்ஸ் நம்ம வந்து ஸ்கோர் பண்ணி நம்ம வந்து இதில் பார்த்துக்கலாம். சரிங்களா? Thank you. Videos பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.